வந்தோமா மொபைலை பார்த்தோமா நாலு கதையை பேசணும் போகாதீங்க. நமச்சிவாயன்னு போங்க, எல்லாமே உனக்கு புரியும். எதையும் தேட தேவையில்ல, உனக்கு கொடுப்பாங்க, கொடுக்கறதுக்கு தயாராகிறாங்க. வாங்க, நீ தயாரா இல்லையா?
ரெட்டைக்காடர் சித்தர் வந்து அவ்வளோ பெரிய மகான். அதை கொடுத்தோன்னே அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னே உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுற மாதிரி கொஞ்ச நேரம் அமைதியாக படுங்க ஐயா அப்படின்றாரு. ஆமாம் நல்லது அப்படின்னு படு.
சன்னியாசங்கிற ஒரு வேலை தான்.
ம்.
யாருடைய வேலை அப்படின்னா சிவன் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள். இப்போ நீங்கள் அவனை பார்க்க முடியுமா? அவர் யார் காட்சி கொடுத்துருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? இங்கே காட்சி கொடுத்துருக்காரு அவர் Annamalayar. யார்
உங்களுக்கு சகல சௌபாக்கியம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் சந்ததிகளுக்கும்.
எனக்கு 75 வருதுங்க.
75. எதுக்கெல்லாம் வீட்டை விட்டுட்டு இங்க வந்து இவ்வளோ கஷ்டப்படணும்?
பையன் புள்ள சம்சாரம் எல்லாமே என்கிட்ட இல்லைங்க. நான் ஒத்த ஆள், யாரும் மதிக்கிறது இல்லை. அதனால் நானும் அவங்கள மதிக்கிறது இல்லை. வேற ஒன்றும் இல்லைங்க.
இங்க இப்போ தனியா வந்துட்டு பரவாயில்லைங்களா உங்களுக்கு சாப்பாடுக்கெல்லாம் மூணு?
ரொம்ப பரவாயில்லைங்க. சாப்பாட்டுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரி சரிங்க.
உள்ளக்குள்ளே எங்கள் மாங்காடு ஐயா கிட்ட நல்லா இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமாங்க
சரி சரிங்க. தினமும் இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்குது.
ஆமாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதாவது விசேஷம்னா மறுநாளும் வைப்பாங்க, சாயந்தரம் வைப்பாங்க.
சரி சரி சரிங்க.
சரிங்க.
வேற ஏதாவது நம்ம பார்க்குறவங்களுக்கு ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பசங்கெல்லாம் பார்த்துக்கலங்கிறீங்க.
ஆமாங்க.
அப்புறம் நம்ம இவ்வளோ.
பையன் புள்ள சம்சாரம் யாருமே இல்லைங்க. என்னை பொறுத்தளவுக்கு யாருக்கிட்ட பேசிக்கிறதும் இல்லை, போய்க்கிறதும் இல்லைங்க.
ம் ம் ம்.
அவ்வளோதாங்க. இங்கேயே Tiruvannamalai இதுன்ட்டு ஏதோ குருபூஜை வந்துச்சுன்னா அப்படியே போய் எல்லா இதுக்கும் போயிட்டு வருவேங்க.
குரு பூஜைனா ஜீவசமாதி குரு பூஜை.
ஜீவசமாதி குரு பூஜைங்க
ஆஹா, ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு இருக்கு.
இருக்குங்க.
ஆஹா, ஜீவசமாதி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
ஜீவசமாதி அங்கே போனோம்னா நமக்கு நல்லது கிடைக்கும், நல்லா இது.
ஐயா வந்து வயசானவர், அவர் தெரிஞ்சதை தான் பேசினார். சன்னியாசம் அப்படிங்கிறது அவன் வேலையை செய்யத்தான் இங்கே வந்திருக்கு. அவன் பொதுமக்களை பார்த்து செய்ய முடியுமா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
கரெக்டு. ம். சரி
முடியாது இல்லையா? அவனால் முடியாததை இங்கே கொண்டு வந்து சிவனடியாரை வச்சு வேலை வாங்குறான். ஒருத்தவங்க வராங்க, ஏதோ பொருள் கொடுக்க வராங்க, சாமி பார்க்க வராங்க அப்படின்னா ஒரு சாதாரண மனுஷன் காலில் விழுந்து தானே எல்லாம் பண்ணுறாங்க.
ஐயா, எல்லாருக்கும் ஒரு கேள்வி தான். ஒரு சாதாரணமான ஒரு மனுஷங்க முதல்ல பார்க்கும்போது அவங்க கடவுளை பார்க்க வராங்க, வந்துட்டு girivalam சுற்றுறாங்க.
ம் ம்
என்ன இவ்வளோ பேர் இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க, இவங்களாம் வேலைக்கு போகிறது இல்லையா அப்படிங்கிற ஒரு சாதாரண
ம் இது ஒரு வேலை தான். இது ஒரு வேலை தான்.
ம் ம் ம்.
சன்னியாசங்கிற ஒரு வேலை தான். யாருடைய வேலை அப்படின்னா சிவன் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் அவனை பார்க்க முடியுமா? அவர் யார் காட்சி கொடுத்துருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? இங்கே காட்சி கொடுத்துருக்காரு அவர் Annamalayar. யாருக்கு தெரியுமா?
தெரியாதுங்க.
மாணிக்கவாசகர் காட்சி கொடுத்துருக்காரு. நான் அவர்கிட்டே கேட்டுட்டு இருக்கேன், ஏன் மாணிக்கவாசகர் தான் காட்சி கொடுப்பியா, எனக்கு காசு கொடுக்க மாட்டியா, காட்சி கொடுக்க மாட்டியா, ஏன் நான் உத்தம புத்திரன் கிடையாதா அப்படின்னு அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். வரமாட்டேங்கிறான், அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கிறான். அதாவது சாதா கண்ணுக்கு அவன் தெரிய மாட்டான், மாய கண்ணு சொல்லுவாங்க, ஞான கண்ணு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்ணுக்கு அவனுக்கு தெரியும்.
இந்த Tiruvannamalai யை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ம்
அதாவது இன்னைக்கு எல்லாரும் வந்து யூடியூப் பார்த்து எல்லாம் வராங்க.
ம்
அந்த காலத்தில் பெரிய பெரிய மகான்கள்லாம் இந்த யூடியூப்லாம் இல்லாத காலத்தில் இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ம் ம்
அவங்கள பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லுங்கள்.
அன்னைக்கு அவன் அழைச்சான் ஐயா, வந்துட்டாங்க ஐயா.
ஆஹா.
இன்னைக்கு மக்கள் வந்து பஞ்சத்தில் இருக்காங்க, என்ன கிடைக்கும், உழைக்காம சாப்பிட்றதுக்கு என்ன அப்படின்ட்டு திரியிறாங்க.
ம்.
எப்படி திரியிறாங்க? உழைக்காம சாப்பிட்றோன்னு இருக்கிறாங்க. அது Tiruvannamalai யில் ஓசி கிடைக்குது, சோறு கிடைக்குது, துணி கிடைக்குது அப்படின்ட்டு வராங்க. உழைச்சி வாழ்வதும் உத்தமம், உழைச்சி உண்ணுவதும் உத்தமம். இது நான் எனக்கெல்லாம் வார காசு கிடையாது. நான் திருப்பூரில் இருக்கேன், எனக்கு சொத்து இருக்குது. திருப்பூரில் வேலை செஞ்சேன், 1000 ரூபாய்க்கு வேலை செய்வேன். விட்டு போட்டு நான் ஏன் இங்கே வந்துருக்கணும்? எதுக்கு இவனை நான் கும்பிடணும்? எதுக்கு இவனை நான் கும்பிடணும்? வேலை செஞ்சுட்டு இருக்காளு கூட்டி வந்தது அவன் தான், நான் வர கிடையாது. எனக்கு நான் ஆசையாக வாங்கி சாப்பிடணும்னு ஆசையா.
சிவய நம எனம சிவ மசிவ என வய நமசி நமச்சிவாயா. ஒன்று மட்டும் சொல்கிறேன், நான் உங்களுக்கெல்லாம் சின்னவன் தான். ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அற்பெரும் Annamalayar, அண்ணாமலையாருடைய பெருமையை சொல்லி மாளாது. புரியுதுங்களா? இது சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் இடையே நடந்த சண்டையால் கேசாதி பாதம் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாருங்க. ஆனால் என்னையாடா நீ பார்த்த அப்படின்னு பாத சுவடுகளை திரு Annamalayar உச்சியில் அவருடைய பாத சுவடுகள் தாயா இருக்குது. இன்றைக்கும் அண்ணாமலை அல்ல, இது அண்ணாமலை என்று சொல்லலாம். அன்னம் இங்கே வர்றவங்க எல்லாருமே அன்னம் பாவிப்பாங்க. இங்கே வந்து தீராத கஷ்டமும் தீரும். நீங்கள் வரவே வேண்டாம், அங்கே இருந்த இடத்துலேருந்து அண்ணாமலையாரே அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கனாலே உங்களுக்கு அங்கே வந்துடும் புத்தி, இங்கே வரணும்னு அவசியமே இல்லை. அதனால் Annamalayar கோவில் girivalam வர்றது உங்களுக்கு ரொம்ப பெரிய புண்ணியம். அப்போ கண் இருக்கும்போது சூரிய நமஸ்காரம் செய்யலைன்னா அது கண்ணிருந்தும் பயனில்லை. அதுபோல் நீங்கள் உயிரோடு இருந்து நல்லா இருக்கிற கை கால்லாம் நல்லா இருக்கிற நேரத்தில் நீங்கள் Annamalayar ஒரு வலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாக்கியம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் சந்ததிகளுக்கும் உங்கள் பித்ருக்கள் முன்னோர்களுக்கும் அது உதவியாக இருக்கும்.
நீங்கள் எல்லாரும் அண்ணாமலையாரை மனசில் நினச்சா போதும் அப்படின்னு அங்கேயே இருந்துட்டா அண்ணாமலையார்கிட்ட யார் வருவா? அதனால் அவருக்காக, உங்களுக்காக, உங்கள் உயிரை காப்பாற்றுற அந்த அந்த உன்னதமான தெய்வத்துக்காக ஒரு வாட்டி திருவண்ணாமலையை girivalam வாங்க. திரு அண்ணாமலை அல்ல, அண்ணாமலை மனம் போல வாழலாம். உங்கள் எண்ணம் நிறைவேறணும், எல்லாத்தையுமே நடத்தி தருவார். தன்னையே தனக்கு தருவார். அதுபோல் உன்னதமான மலை இது Annamalayar. நமச்சிவாயம். அதுக்கு மேலே நான் கொஞ்சம் யோசனை பண்ணணும், அது வரலை. நிறையா சொல்லணும்னு ஆசை. அடுத்த டைம் உங்களுக்கு திருப்தியாக சொல்லித்தரேன். ஓம் நமச்சிவாய வாழ்க.
அண்ணாமலை தாய்க்கு அரோகரா, 18 சித்தர்களுக்கு அரோகரா அரோகரா, 63 நாயன்மார்களுக்கு அரோகரா, அடியாறுகளுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. ஐயா Annamalayar புகழ் என்று நிலைச்சிருக்க எங்களை மாதிரி அடியார்களே பெரும் பாக்கியம். அண்ணாமலையாருக்கு நிகர் அண்ணாமலை. திருவண்ணாமலையில் சாதுக்களை மாதிரி இருக்க நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும், எல்லாரும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஒருத்தர் சொன்னார், ஐயா சொன்னார், சித்தர்களுடைய காட்சி கிடைக்காதான்னு. எல்லாருக்கும் கிடைக்கும் ஐயா, கிடைக்கிறதுனால தான் இங்கே வர வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் மறைமுகமாக கொடுத்துன்னு இருக்காங்க. யாருக்கும் சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைக்கலன்னு யாருமே சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் கிடைக்குது. அண்ணாமலையாரோட அனுகிரகமே கிடைக்குது. சித்தர்களோட அனுகிரகம் கிடைக்காதா? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது. உள் உணர்வு உணர்ந்தால் எல்லாம் கிடைக்கும். வெளியே தேட தேவையில்லை, உள்ளே தேடுங்க. எல்லாம் பெருங்கோயில் சிவபெருமான். அந்த உள்ள தேடினா எல்லா செயலும் நல் செயலாகும் ஐயா.
போன தடவை உங்கள் பயணத்தை பற்றி சொன்னீங்க, சைக்கிள்லாம் நிறையா தடவை போகிறேன்ட்டு. இந்த ஒரு வருஷத்தில் உங்களோட பயணம் எப்படி இங்கே இருந்தது? இங்கேயே இருந்தீங்களா இல்லை வேறு எங்கேயா போயிட்டு வந்தேன்?
ஐயா அண்ணாமலை என்னை விட மாட்டேங்கிறையா, காசி விஸ்வநாதனை பார்க்க போக 2 டைம் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேயா. அடிக்க மாட்டேங்கிறாயா, அனுப்ப மாட்டேங்கிறானியா, இந்த விட்டு அனுப்ப மாட்டேங்கிறேன் எங்கேயுமே. இந்த பக்கத்தில் தீர்த்த மலைன்னு இருக்குது, அதுக்கு அடிக்கடி போவேன். அங்கே 5 தீர்த்தம் வருது, அங்கே போயிட்டு வரேன். ஒரு ரிலாக்ஸுக்காக போயிட்டு வரேன். இடம் விட்டு இடம் மாறினா கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும்.
தெரிஞ்ச சில விஷயங்கள் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப தெரிஞ்சது குகை நமச்சிவாயர். குகை நமச்சிவாயர் மாதிரி ஒரு பெரிய மகான் நான் சொல்ல முடியாது. 63 நாயன்மார்லேயே அவர் கலந்தவர், 18 சித்தர்களையும் அவர் கலந்தவர். ஏன் அண்ணாமலையாருக்கு நெருங்கிய தொடர்புடையக்கூடிய இன்றைக்கும் எல்லாருக்கும் ஆசி பெற்று கொண்டு இருக்கிறவர் குகை நமச்சிவாயர். அவரை மாதிரி ஒரு நல்ல மகான் இந்த பூமியில் அவதரித்து எல்லாருக்கும் அருள் செய்து கொண்டு இருக்கார். என்ன எல்லா சித்தர்களும் இருக்காங்க. 18 சித்தர்கள், 63 நாயன்மார்கள், நால்வர், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எல்லாரும் இருக்காங்க. அம்மணி அம்மா இருக்காங்க, எல்லா தாயும் இருக்காங்க இங்கேயும். ஆனால் குகை நமச்சிவாயர் நிகர் யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் அவரோட கலந்தவர்கள்.
காசிக்கு போனாலும் அண்ணாமலை ஆண்டவர் இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி, ஒரு ஆற்றல் எதுவுமே காசியில் கூட கிடைக்காதுய்யா.
சுற்றி சுற்றி எல்லாம் இருக்கக்கூடியவங்க எல்லாமே அன்பும் ஆற்றலும் நல்லா நிறைந்து இருக்காங்க. செய்யக்கூடிய பக்குவத்தோட உணரக்கூடிய தன்மையோட நாம் நல்லபடியாக இருந்து அவர் நல்லபடியாக வணங்கி ஐயா சொல்லும் போது ஒவ்வொரு ஆசிரமும் நடத்தக்கூடியவங்க அவங்களுடைய ஆற்றலை சொல்லும் பொழுது அவங்களுடைய வழியை பின்பற்றி போனாலே என்றுமே சிறப்பு ஐயா. திருச்சிற்றம்பலம் சிவாயவே.
ஐயா, Tiruvannamalai யை பற்றி நீங்கள் சொல்லுங்க ஐயா. நீங்கள்
Tiruvannamalai யில் சொல்கிறதுக்கு நிறையா இருக்குங்க ஐயா. சொல்லணும்னு நினைச்சா இரட்டைக்காடர் கூட தான் வாழ்ந்தார். இரட்டைக்காடர் சித்தர் வாழ்ந்தார். நல்ல ஒரு இதான ஒரு மகான், பெரிய மகான் அவரும். இரட்டைக்காடர் வந்து பெரிய மகான் இரட்டைக்காடர். அவர் வந்து பஞ்சம் வரப்போகுதுன்னு சொன்னோன்னே ஆடை வளர்த்துக்கிட்டு இருந்தவங்க. ஆடு வளர்த்து ஆடை மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். நவக்கரங்கள் ஒன்று சேர்ந்து நவக்கரகமே வந்து அழிச்சிக்கிட்டு வரக்கூடிய தன்மையில் இருந்தது. அந்த அழிக்கக்கூடிய தன்மையை எங்கள் அப்பன் உருவாகி சித்தராகி வந்து அவருக்கு வந்து உபதேசிச்சார். நல்ல வந்து ஒரு குரு வேணும்னு நினச்சவர் இரட்டைக்காடர். அந்த இரட்டைக்காடருக்கு வந்து அப்பன் வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி அவர் தோணினார். சரி, இவர் தான் நல்ல இதுன்னா நல்லா விழுந்து விழுந்து பணிகளை செஞ்சார். பணிகொடைகளை நிறையா செய்ய ஆரம்பித்தார். ஓசரிப்பு, அருமையான ஓசரிப்பு செய்தார் இரட்டைக்காடர் ஐயனுக்கு. ஐயனுக்கு செய்யும் பொழுது ஐயனே வந்து இது பண்ணி இவன் தான் நமக்கு நல்ல சீடன் என்று அவருக்கு எல்லா இதையும் உபதேசம் பண்ண ஆரம்பித்தார். உபதேசம் பண்ணி விட்டுட்டு பண்ணிட்ட உடனே அவங்க ஐயா மறைஞ்சிட்டார். மறைந்த உடனே ஐயாவனுடைய ஆற்றல் இவருக்கு தெரிஞ்சு போச்சு. எப்பேற்பட்ட இதையும் அறியக்கூடியதை வந்து தன்மையை வந்து இரட்டைக்காடர் பெற்றிருந்தார் ஐயனர்களால். அந்த இரட்டைக்காடர் பெற்றதுனால பஞ்சம் வரப்போகுது, படும் பஞ்சம் அப்படின்ட்டு ஐயா படும் பஞ்சத்தில் நம்ம வந்து இது பண்ண போகிறோம் அப்படின்னோடனே சேமையவும் வரகையும் ரெண்டையும் மண்ணில் பிசைஞ்சு செவத்தில் பூச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஆடுகளை அப்பயே தெளிம்பாக இருக்கும் பொழுது ஆட்டை வந்து எருக்க இலையை திங்க பழக்கியிருக்கார். எருக்கையில் திடீர்னு கொண்டு விட்டால் ஆடு வந்து எருக்கலையை சாப்பிடாது. அந்த இரட்டைக்காடர் பண்ண வேலை முன்கூட்டியே சாப்பிட வச்சார். அந்த பால்களை அவர் குடிச்சிக்கிட்டு எருக்க இலையை திங்கக்கூடிய ஆட்டின் பாலை குடித்து வரக்கூடியவங்களுக்கு நல்ல உபசரிப்பு பண்ணி வாழ்ந்துட்டு வந்திருக்கார். இந்த 9 நமக்கரகம் திரும்பி மொத்தம் எல்லாத்துக்கும் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, இவன் மொத்தம் நல்ல சிறப்பாக இருக்கிறானே, இரட்டைக்காடர் மொத்தம் சிறப்பாக இருக்கானே, எப்படி நம்ம போவோம் அப்படின்னு 9 நவக்கரகமும் வர்றாங்க. வந்து அவங்க 9 நவக்கரகம் வந்து பார்க்கும் பொழுது எல்லாத்துக்கும் ஆட்டுப்பாலையும் அந்த சேமை உணவையும் கொடுத்து அப்போ ஓசரிக்கிறார். ஓசரிப்பதில் மிகப்பெரிய மகான் இரட்டைக்காடர். இரட்டைக்காடர் சித்தர் வந்து அவ்வளோ பெரிய மகான். அதை கொடுத்தோன்னே அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னே உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுன மாதிரி கொஞ்ச நேரம் அமைதியாக படுங்க ஐயா அப்படின்றாரு. ஆமாம் நல்லது அப்படின்னு படுக்கிறாங்க. அப்பன் ஆற்றலை பெற்றவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே அலங்காமல் தூக்கி 9 பேர்த்தையும் ஒரு ஒரு திசையில் மாத்துறாரு. பஞ்சம் ஏற்பட்டு போயிருக்கக்கூடியதை ஐயன் கொடுத்த அருளால் ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு பக்கமாக மாத்துறாரு. மாற்றின உடனே மீண்டும் மழையாக கொட்ட ஆரம்பிக்குது. சீற்றங்கள் எல்லாமே மாற்றங்கள் ஏற்பட்டு போச்சு. மாற்றங்கள் ஏறின உடனே திரும்பவும் செழிக்க ஆரம்பித்தது. அந்த ஒரு நிலையான ஒரு இதில் வாழ்ந்தவர் இரட்டைக்காடு சித்தர். அந்த இரட்டைக்காடர் என்றும் இங்கே பக்தர்களோடையும் அடியார்களோடையும் அன்போடு அரவணைப்போடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இடம் அண்ணாமலையார். 18 சித்தர்களில் அவரும் ஒருவர். நல்ல அருமையான ஒரு இதாக இன்றைய வரை வாழ்ந்துகிட்டு இருக்கார். எங்களோடையும் இருக்கிறார். அன்பே சிவம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
ஐயா, இந்த கிரிவல பாதையில் நிறைய மகான்கள் இருக்காரு. சொன்னா அடிமுடி சித்தர் இருக்காரு.
கண்டிப்பாக நிறையா இருக்காங்க ஐயா.
அவங்கள பத்திலாம் சொல்லுங்க. நீங்க இப்போ நான் ஒரு girivalam வரோம்.
அடிமுடி சித்தர் அவரும் ஒரு மகான் தான் ஐயா. அதே மாதிரி அகத்திய மாமுனிவர் இருக்கார் ஐயா. எல்லாத்துக்கும் மூத்த ஒரு சித்தர், முதல் சித்தர், சித்தருக்கெல்லாம் நிறைந்த பெரும் சித்தர் அகத்திய மாமுனி. அதே அடிமுடி சித்தருடைய கோயிலில் ஐயனும் இருக்கார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிறப்பு அருள்பாலை வந்து பட்டினத்தார் இருக்கார் ஐயாவுடைய இதில் பட்டினத்தார் இருக்கார், பாம்பன் சாமிகள் இருக்காங்க. சிறப்பானது அருள்பாலை இருக்காங்க. ஒரு ஒரு இடமும் சுத்த சுத்த அவர் அவங்கவுங்க ஆற்றலை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் ஐயா. அருமையான ஒரு அன்பையும் அரவணைப்பையும் கொடுக்கக்கூடிய ஐயனுக்கு எல்லாமே இங்கே வந்து நிறைஞ்சிருக்கிறாங்க. நிறைவானது. அந்த நிறைவாக எங்கள் அப்பனும் எங்களை நல்லபடியாக பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறார். செஞ்சுக்கிட்டே இருக்கார், செய்து கொண்டு இருப்பார், இன்னும் செய்வார், இன்னும் தொடங்க வேண்டும், நிறையா செஞ்சுக்கிட்டே இருக்கணும் எங்கள் அப்பன். அதுவே சாதுக்களுடைய அன்பு. நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
அதனால் அண்ணாமலைக்கு சிறப்பு அண்ணாமலை தான் ஐயா. சிறப்புன்னு இதில் எதுவுமே தேட தேவையில்ல. வடிக்கிற சோறில் எல்லா சோறும் நல்ல சோறு தான். எந்த சோறை வந்து நீங்கள் கெட்ட சோறு, நீங்கள் தட்டில் போட சோறு, எல்லா சோறும் சாப்பிட்றதுக்கு தான். அதில் வந்து அண்ணாமலையில் வந்து நான் வந்து இது கிடைக்கணும், ஒன்று மட்டும் கிடைக்கணும், அண்ணாமலையை மட்டும் கிடைக்கணும்னு நினைங்க. எல்லாம் உனக்குள்ளே அடக்கம், அண்ணாமலையே உனக்குள்ளே அடக்கம். அதை மட்டும் நினச்சி நல்லதாக வாங்க, நல்ல எண்ணங்களோடு வாங்க, நல்ல செயலோடு வாங்க, புரிதலோடு போங்க, நல்ல எண்ணங்களோடு வாங்க, புரிதலோடு போங்க. எதையும் தேட தேவையில்ல. கொடுக்கறதுக்கு நிறைய இருக்குது, வாங்கிறதுக்கு தயாராக வாங்க, நல்ல எண்ணங்களோட வாங்க, எல்லாம் கிடைக்கும். எதை நினைக்கிறியோ அதுக்கு மேலேயே கிடைக்கக்கூடிய சக்தி கொண்டது அண்ணாமலை. சரிங்களா? இதில் உனிது பெரிது எல்லாமே பெரியது. இங்கே பாதம் படுறதே பெரியது. இதில் சின்னது என்ன பெரியது என்ன? உணர்ந்துட்டா எல்லாமே பெருசு. உணருங்க, புரிஞ்சுக்கின்னு போங்க. வர்றது முக்கியம் இல்லை, புரிஞ்சுக்கின்னு போங்க. புரிய வைக்கிறதுக்கு இருக்காங்க. வந்தோமா மொபைலை பார்த்தோமா நாலு கதையை பேசணும்னு போகாதீங்க. நமச்சிவாயின்னு போங்க, எல்லாமே உனக்கு புரியும். எதையும் தேட தேவையில்ல, உனக்கு கொடுப்பாங்க, கொடுக்கறதுக்கு தயாராகிறாங்க. வாங்க, நீ தயாரா இல்லையே? நிறைய வாங்குங்க, இன்னும் நல்லா இருங்க. நல்ல எண்ணங்களை உங்களுக்கு இங்கே வந்து போனால் கிடைக்கும். நீ நல்லா இருப்ப, உன் மக்கள் நல்லா இருக்கும், உன்னை சார்ந்தவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. நீ ஒருவரால் இந்த உன்னை சுற்றிக்கிற ஜனம் நல்லா இருக்கும். திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா அதை வாங்கின்னு போங்க. கொடுக்க 1000 கோடி சித்தர்களும் மகான் ரிஷிகளும் இருக்கா பூமி இது ஐயா. உன் பாதம் பட்டால் உன் குடும்பம் நல்லா இருக்கும், உன் வம்சம் நல்லா இருக்கும். அப்போ வரும்போது என்ன இருக்கணும்? நல்ல எண்ணத்தோடு வாங்க. கிரிவல்ல நல்ல எண்ணங்களை வாங்க. நல்ல எண்ணத்தோடு வந்தீங்கன்னா உனக்கு புரிதல் நிறைய கிடைக்கும். நீ எதையும் தேட தேவையில்ல, உனக்கு கொடுக்க தயாராகிறோம். வாங்க, நீ தயாராக இருந்து வாங்கின்னு போ. நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம்.
எல்லாமே எழுதி வச்சுட்டாங்க புக்கில். நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
எல்லாம் நான் அந்த லைனில் சொல்கிறத கடைப்பிடிச்சி போய்கிட்டு இருக்கிறேன். கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருப்பேன், ஞானமே போத. அது நான் கஞ்சா அடிக்க வேண்டியதில்லை, சாராயம் அடிக்க வேண்டியதில்லை. நான் அந்த நிலையில் 15 வருஷமாக இருக்கிறேன். சக்கரங்கள்லாம் ஓப்பன் ஆகி சாமியார் கூட பச்சை தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன், அவங்க கூட சுத்த மாட்டேன். ஞானின்னா தனிமையாக இருந்து உடம்பு ஞான சூடை ஏற்றுனது தான் ஞானம் பிறக்கும். ஊரை சுற்றினா ஞானம் பிறக்காது. ஒவ்வொருத்தர் நீ 10 ரூபா கொடுப்பேன்னு ஒன்று எதிர்பார்க்கக்கூடாது. நீ இருந்தா என்ன, போனா என்ன, வந்தா என்ன, எதையும் சிந்திக்கிறவன் தான் ஞானி. நான் அந்த நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இது சாணமாங்கய்யா?
இது சாணி தாங்க.
ஆனால் அந்த சாணத்துக்கான நாத்தமே இல்லை, ஒரு மாதிரி இதாக இருக்குது. எப்படிங்கய்யா?
நைட்டு கரைச்சி வச்சிருவேன். அப்போ காலையில் எடுத்து முழுகணும், அது மாறும், இருக்காது.
அப்படிங்களா? ஆஹா. இந்த மாதிரி பண்ணால் செடி நல்லா வளருமாங்கய்யா?
நல்லா சாணி இப்போ ஈரச்சாணி போட்டால் பூச்சி பிடிக்கும். மக்கின பின்னாடி போட்டால் தான் பூச்சி பிடிக்காது, நல்லா உரமும்.
ம். இல்லை, நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு இதுலேருந்தே தெரியுது இயற்கை மேலே உங்களுக்கு எப்படி ஒரு அன்பு இருக்குது. இந்த அதாவது
இயற்கை ஓர் உயிர் வந்து ஆறு உயிரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. நான் அதை சிந்தித்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதை சிந்திக்காமல் வாழ்கிறவங்களுக்கு நம்ம பயன்பாட்டு, நம்ம பிறரை பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. தன்னையே உணர்ந்து செல்கிறவனுக்கு இதில் வேலையை நீங்கள் என் செயல்லையே புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாங்கய்யா. அதான் உங்கள் செயலை பார்த்துட்டு தான் நான் இங்கே வந்துட்டு உங்களுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்கய்யா. ரொம்ப நல்லா இருக்கு இந்த இடமே. வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன், ஆனால் இப்போ வெளிச்சத்தில் பார்க்கும்போது தான் ரொம்ப நல்லா இருக்குங்கய்யா. கண்டிப்பாங்கய்யா, ரொம்ப சந்தோஷம்.